வணக்கம் மற்றும் ஒரு உண்மையான நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம் தொடர்ச்சியாக ஜனாதிபதி தேர்தல் சார்ந்து அதிகாரங்கள் சார்ந்து இல்லாட்டி இருக்கக்கூடிய நெருக்கடிகள் சார்ந்து பொது வேட்பாளர் சார்ந்து பல்வேறுபட்ட நகர்வுகள் நகர்ந்து கொண்டிருக்கின்றது அவை சார்ந்துதான் தான் நாம் பார்க்க போகின்றோம் இலங்கையில் தற்போதைய நிலைமையில் நாட்டை ஆளக்கூடிய ஒரே தலைவர் ஜனாதிபதி ரானில் விக்ரமசிங்க அவர் ஆட்சியில் தொடர வேண்டும் அவர் இல்லையென்றால் மீண்டும் பொருளாதாரம் படுவீழ்ச்சி அடையும் மீண்டும் அறக்களைய போராட்டம் வடிக்கும் எனவே எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் அவரை சகல தரப்பினரும் இணைந்து வெற்றியடைய செய்ய வேண்டும் இவ்வாறு ஐக்கிய தேசிய கட்சியின் முக்கியஸ்தரம் முன்னாள் ரவி அறக்களைய போராட்டத்தின் விளைவாகவே ரணில் விக்ரமசிங்க பதவியேற்றார் அவர் தொடர்ந்து ஆட்சியில் இருக்க வேண்டும் அப்போதுதான் நாடு முன்னேறிச் செல்லும் சர்வதேசமும் எமது நாட்டுக்கு உதவிகளை வழங்கும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கை நம்பித்தான் சர்வதேச நாணய நிதியம் இலங்கைக்கு நிதி உதவிகளை வழங்குகின்றது என்பதை நாட்டில் உள்ள அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருந்தார் இதேவேளை சர்வஜன வாக்கெடுப்பு ஒன்றின் மூலம் தற்போதைய ஜனாதிபதியின் பதவி காலத்தை இரண்டு வருடங்களுக்கு நீடிப்பதாக இருந்தால் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பதவி காலத்தையும் அதன் அடிப்படையில் இரு வருடங்களுக்கு நீடிக்க வேண்டும் என கட்டுப்பாட்டை நாடாளுமன்ற உறுப்பினர் சிலர் முன்வைத்துள்ளதாக தெரியவந்திருக்கிறது பதவிக்காலத்தை நீடிக்கும் யோசனைக்கு ஜனாதிபதி இணக்கம் தெரிவித்தால் பெரும்பாலான அமைச்சர்கள் அதுக்கான சர்வஜன வாக்கெடுப்புக்கு இணக்கம் தெரிவிப்பார்கள் என அரசியல் வட்டாரங்களில் பேசப்படுகிறது அதேவேளை ஜனாதிபதியின் பதவிக்காலத்தை நீடிக்கும் சர்வஜன வாக்கு வாக்கெடு எதிர்வரும் ஜூலை மாதம் தொடக்கத்தில் நடத்த அரசாங்கம் திட்டமிட்டு வருவதாக தெரியவந்துள்ளது அதன்படி ஜனாதிபதிக்கு சமீபமாக பெரும்பாலானோரின் நிலைப்பாடு சர்வஜன வாக்கெடுப்பை நடத்துவது சிறந்தது எனவும் இரு வருடங்களில் நாடு ஸ்திரமடைந்த பின்னர் தேர்தலை நடத்துவது சிறந்தது என்பது அவர்களின் நோக்கமாக உள்ளது எனவும் அரசாங்கத்தின் உள்ள தகவல்கள் தெரிவிக்கின்றன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டில் ஜெயவர்தன ஜனாதிபதியாக பதவி வகிக்கும் போது நாடாளுமன்றத்தின் பதவி காலத்தை நீடிக்க மேற்கொண்ட சர்வஜன வாக்கெடுப்பு மேற்கொள்ள முடியுமா என அரசாங்கத்தின் உயர் அதிகாரிகள் சிலர் சட்டத்தன்னைகளிடம் கலந்துரையாடியுள்ளதாகவும் அவ்வாறு நீதிமன்றத்தின் முன்னிலையில் ஏதேனும் சிக்கல்கள் ஏற்படின் அதுக்கான தீர்வுகள் தொடர்பில் கலந்துரையாடியுள்ளதாகவும் வந்துள்ளது இது தொடர்பில் ஜனாதிபதி செயலகத்தின் தேர்தல் நடவடிக்கைகளுக்கான குழுவிலும் பத்ரமுல்லை கற்றலிலும் விசேட கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது எவ்வாறாயினும் நாடாளுமன்றத்தில் முஸ்லிம் தமிழ் உறுப்பினர்கள் சுமார் காணப்படுவதால் அவர்களை பெரும்பாலானோர் வாக்கெடுப்பு தொடர்பில் அவர்களின் நிலைப்பாட்டை இன்னும் தெளிவாக முன்வைக்கவில்லை சர்வதன வாக்கெடுப்பு கொண்டுவரப்படுமையானால் சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ள தயார் என தேசிய மக்கள் சக்தி தெரிவித்துள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது இதையும் தாண்டி ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் எல்லாம் தேவையில்லை தமிழ் கட்சிகள் ரணில் விக்ரமசிங்கே ஆதரவு வழங்கும் என்ற நம்பிக்கை உள்ளது என்று சொல்லி முஸ்லிம் எம்பிக்களும் ரணில் பக்கமே நிற்பார்கள் இவ்வாறு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான வேலை திட்டம் தொடர வேண்டும் என்பதையே நாட்டு மக்கள் விரும்புகிறார்கள் எனினும் இந்த வேலை திட்டத்தை குழப்ப முயற்சியில் எதிரணிகள் ஈடுபட்டு வருகின்றன இந்த நாட்டில் உள்ள முஸ்லிம் கட்சிகளின் எம்பிக்கள் ரணில் பக்கமே உள்ளனர் தமிழ் பொது வேட்பாளர்கள் அவசியம் இல்லை என தமிழ் கட்சிகள் கூறுகின்றன ஆதரவு அவர் ஓய்வு பெற்ற நீதி அரசர் நாட்டை எவரால் நிர்வகிக்க முடியும் என்பது அவருக்கு தெரியும் நாட்டில் நல்லிணக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரே தலைவர் ரணில் தான் என்றும் அவர் சொல்லி இதையும் விட தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முக்கியஸ்தர்கள் ஆனைரா சம்பந்தனும் எம் ஏ சுமந்திரனும் தமிழினத்துக்கே துரோகம் செய்தவர்கள் இவ்வாறு ஸ்ரீலங்கா பொதுஜன பெருமனவின் தேசிய செயற்பாட்டாளர் நாடாளுமன்ற உறுப்பினருமான பிறர்மான ரோஹித் அபேயகுணவர்த்தனை சொல்லி இருக்கிறார் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தமிழ் மக்களின் பிரச்சனைகளுக்கு தீர்வு வழங்க பல தடவைகள் முன்வந்த போது சம்பந்தனும் சுமந்திரனுமே அதனை குழப்பியடித்தார்கள் அவர்கள் இருவரும் ராஜபக்சர்களுக்கு எதிரான சர்வதேச நாடுகளின் நிகழ்ச்சி நிரலில் செயற்படுபவர்கள் வெளிநாடுகளிடம் நிதியை பெற்றுக்கொண்டு தமிழினத்துக்கு துரோகம் செய்த இருவருக்கும் எதிராக எதிர்வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் வடக்கு கிழக்கு மக்கள் பாடம் புகட்ட வேண்டும் அவர்களின் தேர்தல் வேண்டும் ஜனாதிபதி மற்றும் நாடாளுமன்ற தேர்தலில் பொதுஜன பெற உணவுக்கு வெற்றியடையும் எனவே தமிழ் மக்கள் தமது கட்சியின் பின்னால் அணிதிரள வேண்டும் தமிழ் மக்களின் பிரச்சனைகளுக்கு நாம் தீர்வு வழங்குவோம் என்றும் சொல்லியிருந்தார் இலங்கை தீவு முழுவதிலும் உள்ள பல்கலைக்கழகங்களில் கல்விசாரா ஊழியர்கள் முன்னெடுத்திருக்கின்ற இந்த பனிப்பகிஸ்கரிப்பு போராட்டம் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு ஊழியர்களின் தொடர்ச்சியான போராட்டம் காரணமாக பல்கலைக்கழக கல்வி நடவடிக்கைகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக பெற்றோர் கவலை வெளியிட்டிருக்கின்றார்கள் விடுதிகள் மற்றும் வாடகை அறைகளில் தங்கியிருந்து கல்வியற்ற மாணவர்கள் அனைவரும் தங்கள் சொந்த ஊர்களுக்கு சென்று விட்டனர் மாணவர்கள் நெருக்கடிகளை எல்லாம் எதிர்நோக்கி இருக்கின்றார்கள் சம்பளம் பதினைந்து வீதத்தால் குறைக்கப்பட்டுள்ளமை கல்விசாரா ஊழியர்களின் மாதாந்த கொடுப்பன அதிகரிக்கப்படாமல் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து கல்விசாரா ஊழியர்கள் தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள் பல்கலைக்கழக மாநிலங்கள் ஆணைக்குழுவின் கீழ் இங்குகின்ற பதினேழு அரச பல்கலைக்கழகங்கள் மற்றும் பதினேழு உயர்கல்வி நிறுவனங்களில் செயற்பாடுகள் கல்விசாரா ஊழியர்களின் வேலை நிறுத்தத்தால் கற்றல் செயற்பாடுகள் முற்றாக நிறுத்தப்பட்டுள்ளன இலங்கையின் பல்கலைக்கழக கட்டமைப்புள்ள உள்ளக மற்றும் வழிவாரியாக கல்வி கேட்கும் இரண்டு லட்சம் வரையான மாணவர்கள் இதனால் நெருக்கடி நோக்கி இருக்கிறார்கள் பரி பகி்கரிப்பு காரணமாக பரிட்சைகளும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளன உண்மையில் இந்த போராட்டத்தின் பின்னணியில் ரணில் ஒரு காரணம் இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது அதாவது கல்வி சாரா ஊழியர்களின் கோரிக்கைகளுக்கு தீர்வு காண அரசாங்கம் அக்கறையுடன் செயல்படவில்லை அவர்களுடன் பேச்சுக்களை முன்னெடுக்கவும் அரசாங்கம் உரிய நகர்வுகளில் ஈடுபடவில்லை கல்விசாரா ஊழியர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது ஆனால் அதில் அதிகாரமிக்க அமைச்சர் ஒருவரை அரசாங்கம் அனுப்பவில்லை மாறாக ராஜாங்க அமைச்சர் சுரேன் ராகவனியை அனுப்பியிருந்தது கல்விசாரா ஊழியர்களின் பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வரும் நோக்கம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இல்லை என்பதே இதன் உள்நோக்கம் என்றும் இந்த போராட்டத்தின் பின்னணியில் அவர்தான் இருக்கின்றார் என்றும் மாணவர்கள் குற்றம் சுமத்தி இருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது தேர்தல் ஒன்று நெருங்கி வரும் சூழலில் மக்களை ஒடுக்குமுறைக்கு ஆளாக்கி அதிகாரத்தை தடுத்து வைத்துக் கொள்வதற்காக புதிய பொருளாதார மறுசீரமைப்பு சட்டம் உட்பட பல்வேறு சட்ட மூலங்களை அரசாங்கம் இதன் நிறைவேற்றி வருவதாக எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டுக்களை முன்வைத்திருக்கின்றன அரசாங்கம் அதன் தேவைக்காக நிறைவேற்றி வரும் சில சட்டங்கள் மாணவர்களின் கல்வி நடவடிக்கைகள் மற்றும் உயர்கல்வி நடவடிக்கைகளுக்கு பாதிப்பு ஏற்படுத்துவதாக எதிர்க்கட்சிகள் தெரிவிக்கின்றன குறிப்பாக பட்டதாரிகளுக்கான வேலைவாய்ப்புகள் விடயத்தில் பொருளாதார மறுசீரமைப்பு சட்டம் தாக்கம் செலுத்தும் என பொருளாதார வல்லுநர்கள் சுட்டிக்காட்டுகின்றார்கள் அரசாங்கத்தின் எதிராக பல்கலைக்கழக மாணவர்கள் எழுச்சி போராட்டத்துக்கு வழங்காது உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது ஜனாதிபதி தேர்தல் நெருங்கி வரும் சூழலில் தமக்கு எதிரான போராட்டங்களை வலுவிழக்கச் செய்வதே அணிலின் நோக்கமாக இருக்கின்றது தற்போதைய சூழலில் பல்கலைக்கழகங்களை மீள ஆரம்பிப்பதால் மாணவர்கள் எழுச்சியை ரணிலால் எதிர்கொள்ள முடியாத சூழ்நிலை ஏற்படலாம் என்பதால் அதை தடுக்கும் உத்திகளை அவர் கையாண்டு வருவதாகவும் இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது இவ்வாறு பல்வேறு பிரியோகிக்கப்பட்டு மக்கள் பிரதிநிதிகள் சார்ந்து வருகின்றது பிரதிநிதிகள் சார்ந்து வருகின்றது அசாத் முஸ்லிம் கட்சிகள் அனைவரும் வந்து ரணில் விக்ரமசிங்க ஆதரவு ஆகவே இந்த பொது வேட்பாளர் என்ற ஒரு தேவையில்லாத ஒரு விடயம் என்று சொல்லியிருந்தார் அதே போன்று தமிழ் கட்சி இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் பிரதிநிதிகளும் சில பேர் இந்த பொது வேட்பாளர் விடியம் தீர்வு சரிவராது தேர்வையற்ற முன்வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் இதையும் தாண்டி இப்பொழுது இருக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதிகள் எல்லோரும் வந்து சொல்லுகின்ற ஒரு விடயம் பெரும்பான்மை இனத்தைச் சேர்ந்த மக்கள் பிரதிநிதிகள் கூட ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தான் அடுத்த தேர்தலுக்கு ஜனாதிபதியாக வர வேண்டும் என்ற ஒரு விடயத்தை முன்வைத்திருக்கிறார்கள் அவரால் தான் நாட்டை மீட்டெடுக்க முடியும் பொருளாதார நெருக்கடியை வெகு விரைவாக தீர்க்க முடியும் அவர் இல்லை என்று சொன்னால் பெரிய போராட்டம் எல்லாம் வெடிக்கும் என்ற கருத்துக்கள் எல்லாம் முன்வைக்கப்பட்டிருக்கின்ற இந்த பின்னணியில நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் ஜார் ஜனாதிபதியாக போகின்றார் இதில் இன்னொரு விடயம் என்னவென்று சொன்னால் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தான் ஆட்சியை பெறுவதற்காகவும் இல்லாத காட்டி தான் ஆட்சி அதிகாரத்தில் இருக்க வேண்டும் என்ற விடியத்துக்காக பல்வேறுபட்ட தந்திரோபாயங்களை முன்னோக்கி நகர்த்திக் கொண்டிருக்கின்றார் அதில் ஒன்றுதான் இந்த பணி பகிஷ்கரிப்பு விடியம் பல்கலைக்கழக மாணவர்கள் வந்து ஒரு நெருக்கடிக்கு உட்படுத்தப்படுகின்ற ஒரு நிலை எப்படி என்று சொல்லி பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டிருந்தாலும் இவற்றினுடைய நகர்வுகள் எல்லாம் எப்படி நகரப்போகின்றது என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கின்றது மற்றொரு உண்மை நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம் வணக்கம்